பத்து பதினெட்டு சொல்லுது, நானாகவே என் ஜீவனை கொடுக்கிறேன், ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடி எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளை என் பிதாவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். சில தாங்க மரித்த பின்பு தங்க பொருட்களை, ஆஸ்திகளை, செல்வங்களை மத்தவங்க எடுத்துக்கொள்ளட்டும் என்ற இடத்துல ஆக்சஸ் கொடுக்குறாங்க. எப்ப நான் செத்த பிறகு வேணும்னா உள்ள வரட்டும். நாம ஜீவனை வாழ்வ பெற்றுக்கொள்ளணும், வாழ்வடையணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு நாள் நான் மரிச்ச பிறகு அவங்க எடுத்துக்கொள்ளட்டும்னு இல்லாம நாம ஜீவனையும் வாழ்வையும் உடனே பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி மிகவும் சீக்கிரமா வந்து, அதனால்தான் முப்பத்தி மூணு வயசுல ஏன் மரிச்சாருன்னா, இம்மார்டாலிட்டி பேசும்போது நாங்க என்ன சொல்றோம், மனிதனுடைய ஏஜ்ல அவன் வாழ்க்கை மரணத்துல வயது செல்லாதபடிக்கு அந்த கூரை முறிச்சு முப்பத்தி மூணோட அந்த டைம் லைனை செட் பண்ணிட்டாரு. ஒரு மனிதன் முப்பத்தி மூணு வயதுல எவ்வளவு சரீர சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு நல்ல செழுமையா ஆரோக்கியமா வாழ்வானோ அதுல வந்து நம்ம டைம் லைனை செட் பண்ணி விட்டுட்டாரு. ஆனால் ஒரு மனுஷன் எத்தனை காலம் வாழ்ந்தாலும் முப்பத்தி மூணு வயதில் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஆற்றல் மிக்கவனா இருப்பானோ அந்த அளவுக்கு திடபலனோட ஆற்றல் மிக்கவனா இருக்கும்படிக்கான, அதை நிறைய பேர் கேட்பாங்க, இயேசு முப்பத்தி மூணு வயசுலயே போயிட்டாரு, முப்பத்தி மூணு வயசுலயே போனதுக்கு ஒரு பக்கம் நான் சொல்ற விஷயம் என்னன்னா, முப்பத்தி மூணு என்ற டைம் லைன்ல நம்மளை அப்படி சேர்த்து வச்சுட்டு போயிட்டாரு. ஏன்னா வந்து நம்ம வயது எவ்வளவுதான் போனாலும் முப்பத்தி மூணுக்கு உள்பட்ட அந்த வாழ்வியல் முறை, பலன், மென்டலி, பிசிக்கலி, எமோஷனலி நாம இருக்கிறதுக்கான ஒரு இது. இன்னொரு பக்கம் முப்பத்தி மூன்றுல ஏன் போனார்னு நான் இன்னொரு பக்கம் நினைக்கிறேன்னா, ஒருத்தவங்க மரித்த பின்னு தான் அவங்களோட சொத்துரிமை சுதந்திரம் எல்லாம் இன்னொருத்தருக்கு போகும், சட்டத்தின்படியா இருந்தா கூட சில நேரம். அவர் உடனே போனது தன்னுடைய சொத்தை, சொத்துரிமை, ஆஸ்திய நீங்களும் நானும் வெகு சீக்கிரத்துல அனுபவிக்க வேணும்னு சொல்லி முப்பத்தி மூணுலயே உயில எழுதி கொடுத்துட்டாரு. தானாகவே நான் வந்து கொடுக்கிறேன். புரியுதா?